வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது குடியிருப்பு பகுதிகள் நிறைந்த ஏரியாவில் வடக்கு பார்த்த ஜோடி சைட்டு, 2 சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதைத்தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் பைபாஸில் 4 கிலோமீட்டர் வரணும். வந்தால் கள்ளக்கிணறு. கள்ளக்கிணறில் லெஃப்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில் 1 கிலோமீட்டர் வரணும். வந்தால் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க சைட்டு. சைட்டுக்குள்ளே மண் ரோடு தாங்க. மண் ரோடு 25 அடி ரோடுங்க. பாருங்கள், ரெண்டுமே இணைஞ்ச மாதிரி சைட்டுங்க. ஜோடி சைட்டு, DTCP அனுமதி பெற்ற வீட்டுமனைங்க. சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள் இருக்குதுங்க. வீடியோவில் காமிக்கிறேன். EB வசதி பக்கத்துலேயே இருக்குதுங்க. பைப் லைன் பக்கத்துலேயே இருக்குதுங்க. அத்திக்கடவு தண்ணி எல்லா வீட்டுக்கும் கொடுத்துருக்காங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. 2 சைட்டுங்க. இரண்டுமே ஜோடி சைட்டுங்க. இணைஞ்ச மாதிரி இருக்குது. EB line ஆப்போசிட்டில் இருக்குதுங்க. வாட்டர் கனெக்ஷன் பக்கத்து வீட்டில் இருக்குது. செம்மண் பூமி. இந்த பூமியை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. பாருங்கள், பக்கத்துலலாம் வீடுகள் ஆகிட்டு இருக்குது. நல்லா குரோத் ஆகக்கூடிய இடம். சைட்டோட அளவு 30க்கு 45. இன்னொரு சைட்டு அதே அளவுங்க, 30க்கு 45. 3 சென்ட் 3 சென்ட், மொத்தம் 6 சென்ட். உங்களுக்கு ஒரு சைட்டு வேணுனாலும் வாங்கிக்கலாம், அல்லது 2 சைட்டு வேணுனாலும் வாங்கிக்கலாம். இங்கே ஒரு சென்ட்டின் விலை 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு 10,000 குறைய வாய்ப்பு இருக்குது. 1,90,000 ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுத்துருவாங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.